தல வரலாறு சொல்லுங்க.
இது சோமயாஜி மாறன் நாயனார்னு யாகம் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டு அந்த யாகத்தில் சிவன் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தியாகராஜரை கூப்பிட்றதுக்கு சுந்தரர் போய் இருக்கு பேசுகிறார்.
ம். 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 சரி.
சுந்தரர் தான் அவருக்கு
அந்த 63 நாயன்மார்கள்ல ஒருவர் சுந்தரர்.
ஆமாம் ஆமாம், அந்த நால்வரில் முக்கியமானவர் சுந்தரர்.
சரி. முக்கியமான சுந்தரர்.
மாணிக்கவாசகர், சம்பந்தர் இருக்காங்கன்னா அதில் சுந்தரர் முக்கியமானவர்.
ஆமா. சரி, சரி.
அவர் தான் அவருக்கு சிவன்கிட்ட தூது போவார்.
சரி.
அவர்கிட்ட போய் பேசினாலும் சரின்னு போய் கேட்டார்.
தூது யாருகிட்ட விடுறாரு?
சிவன்கிட்ட போய் பேசுகிறார் சுந்தரர்.
சிவன்ட்ட போய் பேசுறாரு, சொல்றாரு. சரி.
பேசி யாகத்துக்கு வரேன்னு சம்மதிச்சிட்டார்.
ம்.
சம்மதிச்சுட்டு டைரெக்டாக சாமியை வரக்கூடாதுன்னு வெட்டியான் வேஷத்தில் வந்து தோளில் கண்ணுக்குட்டி, 4 நாய், அதுமாரி வந்து யாகம் வளர்க்குற இடம் அங்கே 1 கிலோமீட்டருக்கு அங்கே யாகம் வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க.
ம். ம். ஓ! ம். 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 சரி, சரி.
அந்த இடத்துல ஐயருங்கெல்லாம் வந்து யாகம் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க.
சரி.
இந்த கோலத்தில் இவங்க வந்தோன்னா அவங்களாம் புறப்பட்டு ஓடிவிட்டாங்க.
ஓஹோ!
அப்போ பிள்ளையார் வந்து இந்த வந்திருக்கிறது சிவன் தான், யாரும் பயப்பட வேண்டாம், இங்கே இருங்க அப்படின்னு சொல்லி அந்த யாகத்தை நடத்தி சோமயாஜிக்கு காட்சி கொடுத்தது அந்த இடம்.
ம். ம். போக வேண்டாம், ஓட வேண்டாம். ம். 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 ஓஹோ! அதான் தல வரலாறு.
அதான் அதோட வரலாறு.
சரி, சரி, சரி.
அதுக்கு முன்னாடி வந்து சுந்தரர்கிட்ட போகணும்னு சொல்லி, சுந்தரருக்கு எனக்கு சளி இதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக தூதுவளை பறிக்கிறதுக்காக போவாங்க அம்பர் கோயிலில் போய்.
ம். ம். ஓஹோ!
அது முதல் நாள் அது பறிச்சுட்டு வந்து கொடுத்து இங்கேருந்து அன்னைக்கு இந்த சளி இருக்குங்கிறதுக்காக, சுந்தரருக்கு சளி இருக்குன்ட்டு தூதுவளை கீரை தான் சளிக்கு போகும் நல்லது.
சரி, சரி. ம்ஹ்ம். ம். தூதுவளை எதுக்காக அவரு போய் பறிக்க போறாரு? பள்ளியா? ஆ. ஓ! சளிக்காக. சரி, சரி, சரி.
ஆமாம், அதுக்காக பறிச்சுட்டு வந்து அதை கொடுத்து அவர் யாகத்துக்கு போக சொல்லணும்ல அவரை, அதுக்காக.
ம். சரி, சரி, சரி. அவருக்கு சளி இருந்தது அப்ப.
ஆமாம், அப்போ இவர் போய் பேசி இது பண்ணிவிட்டார்.
சரி, சரி. சரி பண்ணிட்டார். சரி, சரி. ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம்.
சரி.